Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரீட்சை எழுத போகிற பிள்ளைங்களாகிய உங்க ஒவ்வொருவரையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா பரீட்சை எழுதுவீங்க. நீங்க கர்த்தரால் கிருபை பெற்றவர்கள். இந்த பரீட்சைக்கு தேவையான ஞானமும் பலனும் வெற்றியும் உங்க வாழ்க்கையில ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு இருக்கிறது. நீங்க கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பரீட்சைகளை எழுத ஆரம்பிங்க. எல்லாவற்றையும் வெற்றியாய் தேவன் உங்களுக்கு முடிய பண்ணுவார். பயம் இல்லாம, குழப்பம் இல்லாம, தைரியமா கர்த்தர் என் கூட இருக்காரு, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படின்னு பரீட்சை ஹாலுக்குள்ள போங்க. உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் பிள்ளைகளாகிய உங்க ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி உங்களை நடத்துவாராக. நம்ம இப்ப ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றிப்பா, நன்றி தகப்பனே. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலையும் கவர்மெண்ட் Exam எழுத போகிற மாணவர்களை அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. நன்றிப்பா. பிள்ளைங்க நல்ல முறையில எக்ஸாம்ஸை எழுத அப்பா நீங்க உதவி செய்யுங்க. உங்க பிள்ளைகளுக்கு தேவையான உதவியும் ஒத்தாசையும் பரத்திலிருந்து உண்டாவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பரீட்சையில தேவ கரம் பிள்ளைகளுக்கு துணையாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால. வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் பிள்ளைகளோடு இருக்கிறபடியால் நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்பா, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போகிற வெற்றிகளுக்காக, ஜெயத்துக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலையும் பிள்ளைங்க மனசுல இருக்கிற பயங்கள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விலகுவதாக. பெற்றோர்களுடைய இருதயத்துல இருக்கிற பயமும் கலக்கமும் விலகுவதாக ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பரீட்சைக்கு போகும்போது தன்னுடைய பிள்ளைங்களை ஆசீர்வதித்து அனுப்புகிற கிருபையினால பெற்றோரை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, சமாதானம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளை பாதிக்கிற எந்த காரியமும் அப்பா நடக்காதபடி அப்பா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தேவனுடைய அன்பு, தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசன்னம் ஆண்டவரே பிள்ளைகளுடைய வீடுகளை நிரப்பி நடத்துவதாகப்பா. ஆண்டவரே, கவர்மெண்ட் Exam எழுத போற பிள்ளைகளுடைய வீடுகளை நாங்க ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு, தேவையில்லாத சமாதான குறைவுகளுக்கு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நன்றிப்பா. மொத்த பரீட்சையையும் தெய்வ பிரசனத்துக்குள்ள, தேவனுடைய சித்தத்துக்குள்ள, தேவனுடைய திட்டத்துக்குள்ள, தேவ தயவுக்குள்ள நாங்க வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒன்றிலும் குறைவுபடாதவர்களாய் நேர்த்தியா ஆண்டவரே Exam எழுத பிள்ளைங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே.
பிள்ளைங்க இருந்து எழுதுகிற அந்த Exam ஹாலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். தேவ தயவுகள் பிள்ளைகளுக்கு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த பரீட்சையில தேவனுடைய அன்பு பிள்ளைகளை மூடிக்கொள்வதாக இயேசுவின் நாமத்தினால. நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்னு சொல்லியிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவரே, பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. தேவ ஞானம் ஆண்டவரே அந்த பேப்பர்ல வெளிப்படட்டும் ஆண்டவரே. நன்றிப்பா. அந்த பேப்பர்ல பிள்ளைங்க எழுத போற பேப்பர்ல ஆண்டவரே உங்களுடைய கரம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. தேவ பிரசனம் அதுல விளங்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைங்க பேப்பரை பார்த்த உடனே ஆண்டவரே அது கவருகிற விதத்துல இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்புகிறோம் ஆண்டவரே. நிறைவான பலனால நிரப்புங்க ஆண்டவரே. பிள்ளைங்க வாழ்க்கைய நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. இதுல இருந்து பிள்ளைங்க விரும்புகிற கோர்ஸ்ல போய் சேரும்படியான மதிப்பெண்கள் பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தினால. ஒரு பிள்ளை கூட தடை இல்லாம ஆண்டவரே சுகத்தோடும் பலத்தோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் இந்த எக்ஸாமை எழுதி முடிக்க அப்பா நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. தேவ பிரசன்னத்துல இருந்து ஆண்டவரே பிள்ளைகளை நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நாங்க நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். பிள்ளைகளையும் நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.